3 வயசு குழந்தைக்கு நாக்குல புற்றுநோய். 3 வயது குழந்தைக்கு நாக்குல புற்றுநோய். மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க, 3 வயது குழந்தை என்ன தப்பு பண்ணிருக்கோம், என்ன தவறு செய்திருக்கும் சொல்லுங்க. 3 வயது குழந்தைக்கு நாக்குல புற்றுநோய் என்னன்னு மருத்துவ ஆய்வு செய்தால் அது குடிச்ச தாய்ப்பால் நஞ்சா போச்சு. இந்த உலகத்துல சிறந்தது தாய்ப்பால், சிறந்தது தாய்ப்பால். ஒரு பெண்ணு தாய்ப்பாலை விளக்கி வித்துட்டு தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில விளக்கேத்தினா வரகுணால்னு பேரு, வரலாறு இருக்கு. ஆனா தாய்ப்பால் நஞ்சா போச்சு. ஏன் தாய்ப்பால் நஞ்சா போச்சு அப்படின்னு அவங்க அம்மாவை பரிசோதனை பண்ணா அந்த அம்மா சாப்பிட்ட சாப்பாடு நஞ்சா போச்சு. களைக்கொல்லின்னு ஒண்ணு போடுறீங்கள வயலுக்கு, அதை போட்டுட்டு அதுல உழுகிறதுல இருந்து களை எடுக்கிறதுல இருந்து வரப்பு வெட்டுறதுல இருந்து அத்தனை பேருக்கு வியாதி தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? 100க்கு 90% பெண்களுக்கு ஒரு பக்கம் மார்பகம் இல்லை தமிழ்நாட்டில். ஏன்? அதை பத்தி ஏதாவது யோசனை இருக்கா? நல்லதை கேட்க, நல்லதை சிந்திக்க, நல்லதை பார்க்க ஆள் இருக்கா? எங்க தவறு இருக்கோ, எங்க தப்பு இருக்கோ அங்க ஒரு கூட்டம் கூடுது நல்லதை சொல்லும் போது. அதுதான் நூலகங்கள் அத்தனை இருக்கு, கூட்டம் இல்லை. மதுபான கடை பெருகுது, கூட்டம் இருக்கு. எங்க போய் சொல்ல? மருத்துவமனையில இருந்து மருத்துவத்துறை சரியா இருந்திருந்தா மருத்துவ நோய் குறைஞ்சிருக்கணும், குறையல. மருந்து மாத்திரை சரியா இருந்தா நோய் குறைஞ்சிருக்கணும், குறையல. இன்னைக்கு தெரியுமா ஆங்கில மருத்துவம் குடல் வாழ்வுன்னு ஒண்ணு சொல்றேன்.
அப்பண்டிஸ்.
ஆங்கிலத்துல அப்பண்டிஸா அப்ரண்டிஸா எனக்கு தெரியாதுப்பா ஆங்கிலம், இருந்தாலும் சொல்றேன் பாருங்க.
அப்பண்டிஸ். அப்பண்டிஸ்.
குடல் வாழ்வுன்னு வருது. குடல் வாழ்வுன்னு சொன்னா என்ன பண்றேன்? சரி பண்றானா?
ஆ
அந்த இடத்த குடலை நறுக்கி தூக்கி வீசிடுறேன். சரி பண்ண முடியலையே. சிறுநீரகங்கிற கிட்னி கெட்டு போகுது, சரி பண்ணுது அவங்க ஆங்கில மருத்துவம்?
ஆ
தூக்கி வீசிட்டு வேற ஆள்கிட்ட சிறுநீரகத்தை வாங்கி வைக்க சொல்லுது. இதயம் கெட்டு போச்சு, தூக்கி போட்டு இன்னொரு இதயத்தை வைக்க சொல்லுது. அப்ப எந்த நோய்க்கும் தீர்வு காண முடியவில்லை உங்க ஆங்கில மருத்துவத்தால். நல்லா யோசிங்க. உடலை சிதைக்கிறதுக்கு காலில் புண்ணு வந்துருச்சுன்னா விரலை வெட்டுறான்றேன், காலுக்கு கீழே புண்ணு வந்துருச்சுன்னா காலோட வெட்டுறாங்கிறேன். ஆனா சித்த மருத்துவம் எல்லாத்தையும் சரி செய்யும். ஏன் ஏற்க மறுக்குது உங்க மனசு? அரசு மருத்துவமனை பூரா சித்த மருத்துவ பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறேன், ஏன் அதை நீங்க ஊக்குவிக்கல? ஏன்னா இங்க கமிஷன் குறைஞ்சு போச்சு. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். என்ன செய்ய? எங்க இருக்கு சிக்கல்? தலைவலிக்கு மருந்து மாத்திரை போட்டா தலைவலி தீருது, அதுபோல காய்ச்சலுக்கு மருந்து மாத்திரை போட்டா காய்ச்சலும் நின்றுது.
அம்மா.
ஆனா சர்க்கரைக்கு மாத்திரை போட்டா நிக்கவே மாட்டேங்குது. ஏன்?
அது ஏன்ப்பா?
என்ன சிக்கல்? யாரு கண்டுபிடிச்சேன்? எங்க இருக்கு வியாதி? எதனால வந்துச்சு? அரிசின்னு ஒண்ணு விற்கிதே வெள்ளை வெள்ளையர்னு. என் தாய்மார்கள், என் புள்ள ஊட்டி, எங்க ஆத்தாப்பெல்லாம் அந்த காலத்துல உரல்ல இடிச்சு மில்லுல அரைச்சு அந்த அரிசியை சாப்பிட்டான். அப்படியே இருந்துச்சு. அதுல தவிடுன்னு ஒண்ணு ஒட்டி இருந்துச்சு, அதை ரொம்ப பட்டதீட்டாம இருந்துச்சு.
அம்மா
இன்னைக்கு ஆங்கிலத்துல சிலிக்கு பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வந்தேன். அந்த பாலிசி பண்ணோன்னு அரிசியில இருக்க சத்து பூரா போயிருச்சு, நோய் பெருகிருச்சு. யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? அத்தனைக்கு உணவு முறை கலாச்சாரம் தப்பா மாறி போச்சு. உணவே மருந்து, மருந்தே உணவாக இருந்தது. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டிய?
ஆ சா இருக்கு இருக்கு வழக்கம்.
கோழி முட்டை சாப்பிடுறது வழக்கம் இருக்கா? நாட்டு கோழி முட்டை இருந்துச்சு.
ஆமா.
நாட்டு கோழி வளர்க்குற எல்லார் வீட்லையும் நாட்டு கோழியும் சேவலும் இணை சேர்ந்துதான் முட்டையிடும்.
ஆமா.
அதான இயற்கை.
இருக்க.
ஆனாலும் கோழி முட்டையில 1-2 பொறிக்காம போயிடும்.
ஆமா.
அடை வச்சோம்னா பொறிக்காத முட்டைக்கு பேர் என்ன?
அடை வச்சோம்னா கூமுட்டை.
கூ முட்டை. பொறிக்காத முட்டை எங்க இருந்து வந்துச்சு?
கோழி முட்டையில ஆமா.
கவனிக்க, கோழியில இருந்தா வந்துச்சு. கோழி சேவலோட சேர்ந்து முட்டையிட்டா அது பொரிக்கும்.
பொரிக்கும்.
ஆனா கோழி குப்பை அணைஞ்சு முட்டையிடுன்னு சொல்லுவாங்க. எங்க ஆத்தாவை யாரும் இருந்தா கேட்டு பாருங்க. கோழி குப்பை அணைஞ்சு முட்டையிடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டை பொரிக்காது. அதான் கூமுட்டை.
ஓஹோ.
முட்டை போடும், ஆனா கோழி குஞ்சு பொரிக்காது. இப்ப பொரிக்காத முட்டைக்கு பேரு இப்ப தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து கிடைக்குது?
கூமுட்டை. நாமக்கல்.
நாமக்கல் முட்டை மாநகரம். அத்தனையும் கோழி முட்டை தானே?
ஆமா.
அதுவும் கோழி குஞ்சு பொரிக்கும்.
ஆமா.
எப்படி பொரிக்குது?
எப்படி?
அதான் குளோனிங் முறைன்னு சொல்றேன் ஆங்கிலத்துல.
தோணி.
எப்போ வந்துச்சு? மகாபாரதத்துல வந்துருச்சு. மகாபாரதத்துல வந்துருச்சு இந்த தத்துவம். ஆனா அது சரிதான். ஆனா அந்த கோழி முட்டையை கோழி அடை வச்சா பொரிக்காது, மின்சார வெப்பத்தினால பொரிக்குது. மின்சார வெப்பத்துல பொரிக்கிற கோழி முட்டையை அடை வச்சா பொரிக்காதே. பொரிக்காத முட்டைக்கு பேர் என்ன?
கூமுட்டை.
கூ முட்டையை சாப்பிடுற நீங்கெல்லாம்
கூமுட்டை.
நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு.